Hi friends, welcome back to my channel Piggy Bank. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரியான மூணு சேவிங்ஸ் பிளான் தாங்க நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மூணுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சேவிங் பிளான் தாங்க. ஸோ அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். இது பார்த்திங்கன்னா லோயர் மிடில் கிளாஸ்லேருந்து மிடில் கிளாஸ் வரைக்கும் வந்து ஃபாலோ பண்ணலாம். இந்த சேமிக்கிற மெத்தட் பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து ஃப்யூச்சருக்கு, அதாவது எதிர்காலத்துக்கு நான் இன்றைக்கி சம்பாதிக்கிறேன், இன்றைக்கி சாப்பிட்றேன், அப்படியே எங்களுக்கு சரியாக போகுது, எதிர்காலத்தில் என்ன ஆகுமோன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தேதிக்கு நமக்கு ஒரு ஹெல்ப் வேணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கூட ஃப்யூச்சருக்கும் நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த சேவிங்ஸ் பிளான் மிடில் கிளாஸ் மட்டும் இல்லைங்க. நான் வந்து ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கேன், அப்படி இல்லைனா நான் பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ டிரைவராக இருக்கேன், ஒரு டிரைவிங் வேலை தான் செஞ்சிட்ருக்கோம், வீட்டு வேலை செய்கிறோம், ஒரு சின்னதாக ஒரு கம்பெனியில் போகிறோம், நிரந்தரமே இல்லை, எதிர்காலத்தை நினச்சா என்ன ஆகுமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ரொம்பவே பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வாங்க அது என்னென்ன அப்படின்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தாங்க ஆகணும். நம்ம வந்து சம்பாதிக்கிறது அன்றைக்கே சரியாக போகுதுன்னும் போது நம்ம எதிர்காலத்துக்கு எடுத்து வைக்கிறதுக்கு அமௌண்ட் இருக்காது. இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் சிரமப்பட்டு எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளால் சேமிக்க முடியும். ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் மெத்தட் பார்த்திங்கன்னா apy அடல் பென்ஷன் யோஜனா. அதாவது ஃப்யூச்சரில் எல்லாருக்குமே வந்து பென்ஷன் அப்படின்றது கிடைக்கணும். அதாவது நம்ம ஒரு வேலைக்கே போகாதவங்களாக இருந்தாலுமே அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு பென்ஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆல்ரெடி டுவெண்ட்டி செவன், அதாவது என்னோடய இருபத்தி ஏழு வயசுலேயே வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம வந்து ஒரு இன்கமே இல்லை அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும்போது ஃப்யூச்சரில் நமக்கு யார் தருவாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கண்ணில் பட்ட ஒரு ஸ்கீம் தான் இது. இந்தியன் பேங்க்கில் போகும்போது அங்கே ஒட்டியிருந்தாங்க. சும்மா அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன். வந்துட்டு நான் வீட்டில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாக இது தெரிஞ்சதால் உடனே நான் போயிட்டு ஜாயின் பண்ணிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மூணு விதமாக வந்து கட்டலாம். மாதம் மாதம் நம்மக்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை வந்து நம்ம சேவ் பண்ணலாம்னு நினச்சாலும் சேவ் பண்ணலாம். இல்லைங்க என்னால் மாதம் மாதம் கட்ட முடியாத, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை கட்டலாம் அப்படின்னு நினச்சா கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கூட ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வந்து கட்டுறது எனக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருந்தது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குது. மாதம் மாதம் இந்த அமௌண்ட்டு ஒதுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கரெக்டாக வந்து நம்ம பே பண்ணால் போதும். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாதம் மாதம் ஆயிரரூபாலேருந்து ஐயாயிரரூபா வரைக்கும் நமக்கு பென்ஷன் வந்து கிடைக்கும். நான் கட்டின அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் எனக்கு ஐயாயிரரூபா, அதாவது அறுபது வயசுலேருந்து எனக்கு ஐயாயிரரூபா கிடைக்கும். சப்போஸ் நான் இல்லை அப்படின்னா என்னோடய நாமினிக்கு வந்து பார்த்திங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ இது ரொம்பவே எனக்கு பெனிஃபிட்டாக இருந்ததால் இந்த ஸ்கீமில் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக இன்கம் இல்லாத ஒரு நபர் வந்து இந்த ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பே கிடையாது.
நெக்ஸ்ட்டு ஸ்கீம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்கீம்னு நான் சொல்லுவேன். இதை ஸ்கீமுன்னு சொல்ல முடியாது, ஒரு சேவிங்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா gold saving தான். gold அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட், அதாவது சேமிக்கிறதுல. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு அமௌண்ட் தேவைப்படுது, எமர்ஜென்சியாக ஒரு அமௌண்ட் தேவைப்படுதுன்னா நம்ம ஒரு வாங்கின லேண்டை விற்கணுன்னாலும் சரி, அப்படி இல்லைன்னு இன்னொ இன்னொருத்தர்கிட்ட போய் கேட்குறனாலும் சரி, அது சட்டு நமக்கு கிடைக்காது. ஆனால் gold இருந்ததுன்னா நம்ம எங்கே எடுத்துகிட்டு போய் கொடுத்தாலும் உடனே ரெடி கேஷாக கிடைக்கும். gold சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா முதல்ல டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, டார்கெட் அப்படின்றது நம்ம எவ்வளோ சேமிக்கணும், ஏன் சேமிக்கிறோம் அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இருந்தால் தான் நம்மளால் வந்து கரெக்டாக அதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். நான் அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எக்ஸ்ட்ரீம், அதாவது என் லைஃப் டைமில் எக்ஸ்ட்ரீம் சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா கோல்டில் ஐம்பது பவுன் தான். ஸோ அந்த ஐம்பது பவுன் அப்படின்றது ரொம்பவே எக்ஸ்ட்ரீம். மினிமம் வந்து பார்த்திங்கன்னா முப்பது பவுன் சேமித்தாலே எனக்கு வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகிடும். ஸோ இதுதான் என்னோடய டார்கெட். டார்கெட்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆக்கிடாதீங்க. ஸோ நம்மளால் அந்த அமௌண்ட்டை வந்து சேமிக்க முடியாமல் போயிடுச்சுனாலும் அதுவே நமக்கு ஒரு டிப்ரெஷன் ஆகிடும். ஸோ வந்து ஐம்பது பவுன் சேர்க்கணுன்னா அதில் வந்து ஒரு முப்பது பவுன் அப்படின்றது மினிமம் வச்சுக்கோங்க, மேக்ஸிமம் ஃபிஃப்டியாக வச்சுக்கோங்க. ஸோ அதை கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக வச்சுக்கிறது பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். சேமிக்கிறதுல மொத்தம் வந்து நம்ம ஒரு நிறைய மெத்தடை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா gold அப்படின்றது வந்து விலை வந்து ஏறுது இறங்குது அப்படின்னும் போது நமக்கு கிடைக்கும் போது வாங்கி வைக்கிறதா பெஸ்ட்டு. ஸோ அதனால் வந்து வருஷத்துக்கு வந்து ஒரு பவுன் வாங்குறது அப்படின்றது ரொம்பவே வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் இருக்கும். இல்லைங்க என்னால் அவ்வளோ சேமிக்க முடியாது அப்படின்னா கூட வருஷத்துக்கு அரை பவுனாவது சேமிக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ அதுக்கு வந்து பெஸ்ட்டு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா gold சிட்டு வந்து ஜாயின் பண்ணுறது. ஸோ அந்த சிட்டு ஜாயின் பண்ணிங்கனாலே ஈஸியாக நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருபத்தி ஏழு வயசு ஆகுது அப்படின்னா என்னோடய ஐம்பதாவது வயசில் வந்து இருபத்தி மூணு பவுன் வந்து என்னால் சேமிக்க முடியும். சப்போஸ் வந்து அது அவ்வளோ சேமிக்க முடியாட்டியும் ஒரு இருபது பவுன் அப்படின்றது எனக்கு என்னோடய டார்கெட்டில் வந்து ஒரு பாதி வந்து என்னால் சேமிக்க முடியுது. அது தவிர்த்து நான் வந்து அன்னன்னைக்கு, அதாவது ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் வாங்குறதாகட்டும், ஒரு எதிர்பாராத ஒரு அமௌண்ட் கிடைக்குதுன்னா அதில் gold வாங்கி வைக்கிறது, அதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும். ஸோ அதனால் என்னோடய டார்கெட்டை ரீச் பண்ணுறதுக்கு மல்டிபிள் டைம்ஸ் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணணும். கோல்டை சேவ் பண்ண அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கண்ணை மூடிட்டு சிட்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ நம்ம அந்த வருஷத்தில் எவ்வளோ நகை சேமிக்கிறோம் அப்படின்றதுல ஒரு கிளாரிட்டி கிடச்சிடும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில், அதாவது நான் சொன்ன மாதிரி பொங்கல் தீபாவளிக்கெலாம் ஒரு அமௌண்ட் கிடைக்குதுன்னா அதை வந்து ஒரு கோல்டாக வாங்குறதும் நமக்கு அந்த டார்கெட்டில் இன்னும் கொஞ்சம் ஆக்ஸ் ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் மணி சேவிங் சேலஞ்ச், இந்த மா மூணு மாதத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் சேமித்து நான் வந்து gold வாங்கணும், அப்படி இல்லைன்னா உண்டியலில் சேவ் பண்ணுறது. ஸோ இது மூலியமாகவும் கோல்டை வந்து நம்மளால் வாங்க முடியும். இந்த மாதிரி பல வகையில் வந்து gold வாங்க ட்ரை பண்ணுங்கள். சின்ன சின்ன கோல்டாக வாங்கினாலே போதும். ரொம்ப ஒரு பவுன் வாங்கணும் ரெண்டு பவுன் வாங்கணும்லாம் இல்லைங்க. ஜஸ்ட் வந்து ஐநூறு மில்லிகிராம் நூறு மில்லிகிராம் அப்படி வாங்கி வச்சாலுமே கோல்டை வந்து நம்மளால் ஈஸியாக வாங்கிட முடியும். இது வந்து முற்றிலும் வந்து ஆப்ஷன் தாங்க. நகையை வச்சு நகையை வாங்க முயற்சிக்குது. அதாவது வந்து சடனாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து gold ரேட் வந்து இந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். படிப்படியாக சடனாக வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் மூணாயிரம் குறைஞ்சி ஒரு சம் அமௌண்ட்டுக்கு வந்துடும். அது நமக்கு ஒரு பெஸ்ட் அமௌண்ட்டாக தெரிஞ்சிச்சுன்னா நம்மக்கிட்ட இருக்க பழைய நகையை வச்சு ஒரு மூணு குறைஞ்சதாக, ரொம்ப அதிகமாக வாங்கிடாதீங்க, ஒரு மூணு பவுன் வைக்கிறீங்க அப்படின்னா ஒன்றரை லட்ச ரூபா நமக்கு கிடைக்குதுன்னா அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை பவுன் வாங்குறது, ரெண்டு பவுன் வாங்குறது, அந்த மாதிரி கம்மியான நகையை வந்து வாங்கிடுங்க. ஸோ அது வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அந்த ஒரு வருஷத்தில் அந்த ஒன் லேக் அடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அசலில் கட்டி கட்டி சீக்கிரமாக வந்து முடிக்க ட்ரை பண்ணலாம். அடுத்து மூணாவது சேவிங்ஸ் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா selvamagal semipu thittam. ஃபஸ்ட்டு ஸ்கீம் வந்து நம்மளோட எதிர்காலத்துக்கு ஃப்யூச்சரில் ஒரு அமௌண்ட் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கும் யூஸ் ஆகும், ஃப்யூச்சரில் பசங்களுக்கு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு படிக்க வைக்கிறதுக்கு தேவைப்பட்டாலும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மூணாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து குழந்தைங்களுக்கு அப்படின்ட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. இந்த ஸ்கீம் பார்த்திங்கன்னா நம்மளோட குழந்தையோட எதிர்காலத்தை நினச்சி கவலைப்படக்கூடிய ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கும் பெனிஃபிட்டுன்னு நான் சொல்லுவேன். அதுவும் மிடில் கிளாஸாக இருக்கீங்க, லோயர் மிடில் கிளாஸாக இருக்கீங்கன்னா ரொம்பவே பெனிஃபிட். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் எல்ஐசி இந்த மாதிரிலாம் நம்மளோட குழந்தைக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது பெனிஃபிட். இந்த அமௌண்ட் பார்த்திங்கன்னா நான் சேவ் பண்ணல, என்னோடய கணவர் தான் வந்து இதில் சேர்ந்துருக்காரு. என் குழந்தை பெண் குழந்தைக்காக இதை வந்து சேமிக்கிறாரு. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாதம் ரெண்டாயிரரூபா வந்து கட்டுறாரு. இது வந்து பன்னெண்டு மாதத்துக்கு இருபத்தி நாலாயிரம் வந்து கட்டுற மாதிரி வரும். இந்த ஸ்கீமில் நம்ம பதினஞ்சு வருஷம் வந்து கட்டுற மாதிரி இருக்கும். நாங்கள் ரெண்டாயிரரூபா பே பண்ணுறதால அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டோட்டலாக கட்டுற அமௌண்ட்டே வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் தான் நாங்கள் வந்து பே பண்ணுறோம். நாங்கள் கட்டுற அமௌண்ட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரரூபா. ஸோ அவளுக்கு பதினெட்டு வயசு ஆகும்போது அவளுக்கு வெ கல்யாணம் பண்ணுறோம், அப்படி இல்லைன்னா அவளுக்கோட படிப்பு செலவுக்கு அப்படின்னு எதாவது தேவைப்பட்டாலும் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். இல்லை அப் அப்படியே வந்து ஒரு இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா நமக்கு அந்த மெச்சூரிட்டி அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ten lakh ninety three thousand வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கு பொறுத்து இது கொஞ்சம் அதிகமாகவும் ஆகலாம், குறைஞ்சும் வரலாம். ஸோ இது வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கம்மி, ஸோ இதில் வந்து நமக்கு பெனிஃபிட் கிடையாது. அன்றைக்கி தங்கத்தோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னா இந்த அமௌண்ட்டு நமக்கு உதவிப்படாது அப்படின்ட்டுலாம் சில பேர் வந்து சொல்லி நிறைய வீடியோஸ் நான் வந்து பார்த்துருக்கேன். இது யாருக்கெல்லாம் தேவைப்படாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த பீரியடில் நல்லா வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. ஃப்யூச்சர்லேயும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பென்ஷன் கிடைக்கும். இல்லை இப்போ சம்பாதிக்கிறதே அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும், ஃப்யூ ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். அப்படின்றவங்களுக்கு இது வந்து அந்தளவுக்கு பெனிஃபிட்டாக தெரியாது. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி நல்ல ஒரு அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து பெரிய பெரிய விஷயத்த வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதை பார்க்கும்போது அது அந்தளவுக்கு பெனிஃபிட்டாக தெரியாது. அன்றைக்கி gold இப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டில் அப்படி அப்படியே gold வாங்கி வச்சுடுவாங்க, இல்லை பெரிய லேண்டாக வாங்கி வச்சுடுவாங்க, இல்லை ஒரு வீடெல்லாம் கட்டி ரெண்ட்டுக்கு வர மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. அதுதான் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாக தெரியும். பட் நம்ம ஏர்ன் பண்ணுறதே வந்து ரொம்ப கம்மி. ஸோ அதில் வந்து அதுலேயும் கொஞ்சம் கம்மியான அமௌண்ட்டு சேமித்து ஃப்யூச்சருக்குன்னு ஒரு அமௌண்ட்டை நம்ம தேற்றணும் அப்படின்னும் போது நம்மள மாதிரி ஆளுக்கு இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சூப்பரான ஒரு ஸ்கீம் தான் நான் சொல்லுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்க அந்த மூணு ஸ்கீமில் நீங்கள் எதில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எதை வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்குற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த ஸ்கீம் எல்லாமே பார்த்திங்கன்னா லோயர் மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் வந்து பே பண்ணுற மாதிரியான கம்மியான அமௌண்ட்லேருந்தே இருக்குது இந்த ஸ்கீம். ஸோ அதனால் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. ஃப்யூச்சருக்குன்னு இப்போத்துலேருந்தே நம்மளால் முடிந்த ஒரு சின்ன அமௌண்ட்டை வந்து சேமிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த வித கவலையும் இல்லாமல் ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். அதுக்காக தான் நான் இந்த ஸ்கீமை வந்து சொல்லியிருக்கேன். நாங்கள் வந்து கட்டிகிட்ருக்க அமௌண்ட்டை தான் நான் சொல்லிகிட்ருக்கேனே தவிர நமக்கு பண்ணாத ஒரு விஷயத்தை வந்து சொல்லி உங்களை யாருமே நான் ஏமாற்றலை. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள்.